Hi hello brothers and sisters, so welcome back to A.J.S Bird Farm. இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எப்படி நம்ம காக்டெயிலை நம்ம ஃப்ரெண்ட்லியாக பழகிறது, ஸோ அதை பற்றி தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். மறக்காமல் ஏஜஸ் பிளாட்ஃபார்மை சப்ஸ்கிரைப் பண்ணி கூட பக்கத்தில் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆலில் போட்டுங்க. அப்போ தான் நான் போகிற ஒவ்வொரு வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் ஆகும். சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு எப்படி பழகணும்னு வந்து பார்த்தீங்கன்னா, ஃபஸ்ட்டு எடுத்தோடனே நீங்கள் போய் பார்த்தீங்கன்னா காக்டெயிலுக்கிட்ட போய் கையில் ஏதாவது ஃபுட்டு வச்சுட்டு காமிச்சிங்கன்னா வரவே வராது. ஸோ அதை எப்படி நம்ம ப்ராக்டிஸ் பண்ணுறதுன்னு வந்து பார்த்திங்கன்னா, ஒரு நார்மல் வந்து ஃபுட்டு போடுற ஒரு டப்பாவை எடுத்து அதில் அதுக்கு பிடிச்ச ஃபுட்டு, ஃபார் அன் எக்ஸாம்பிள் கொண்டக்கடலையாக இருக்கட்டும், அதே சமயம் வந்து பார்த்திங்கன்னா கொத்தமல்லி, ஸோ இந்த மாதிரி வெரைட்டி ஃபுட்டு ஏதாவது வச்சு நீங்கள் கையில் வந்து பிடிச்சிட்ருக்கிற மாதிரி இருக்கணும். ஓகேங்களா? ஸோ கையில் அப்படி வச்சு பழகுறதுனால வந்து பார்த்திங்கன்னா cocktail வந்து பார்த்திங்கன்னா cocktail லவ் பேர்டு எந்த பேர்டாக இருந்தாலும் சரி, அது ஈஸியாக வந்து பழகிடலாம், ஃபின்ச்சஸை தவிர. ஓகேங்களா? இப்போ வந்து நம்ம வந்து அந்த மாதிரி பண்ணுறதுனால cocktail வந்து பயப்படாமல் நம்ம கிட்ட வந்து பார்த்திங்கன்னா ஃப்ரெண்ட்லியாக பழகும். அதே சமயம் வந்து பார்த்திங்கன்னா இது வந்து ஒரு வாரம் 2 வாரம் ஆகாது, மேக்ஸிமம் 3லேருந்து 4 வாரம் அது ஃப்ரெண்ட்லி ஆகிறதுக்கு டைம் எடுத்துக்கும். காக்டெயிலை பொறுத்தளவில் நமக்கு தெரியும். ஸோ ரொம்ப வந்து அக்ரெசிவான ஒரு பேர்டாக, அதே சமயம் சாஃப்டான ஒரு பேர்டும் கூட அதுதான். நம்ம அட்டாக் பண்ண வந்தால் எப்படி அது பயப்படுமோ, அதே சமயம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம கூட ஃபுட்டு எடுக்கும் போது ஆஹா யாரோ நிற்கிறாங்களே, இது சாப்பிட்லாமா வேணாமா, நம்மளை பிடிச்சிருவாங்களோ அப்படின்னு யோசிக்கிற பறவையும் cocktail தான். மோஸ்ட்டாக வந்து நீங்கள் கொடுக்குற ஃபுட்டு வந்து பார்த்திங்கன்னா அதுக்கு பிடிச்ச ஃபுட்டாக கொடுத்தீங்கன்னா இன்னும் நல்லா வந்து 1லேருந்து 2 or 3 வீக்ஸ்க்குள்ளேயே வந்து பார்த்திங்கன்னா ஃப்ரெண்ட்லி ஆகிறதுக்கு சான்ஸ் அதிகமாக இருக்குது. ஸோ கொஞ்சம் கொஞ்சமாக அப்படியே கம்மி பண்ணிகிட்டே வரணும். ஓகேங்களா? அது பிடிச்ச சாப்பாடை வந்து நம்ம கையில் வச்சுருக்கணும். அதாவது 2 கையை வச்சு அதுக்கு மேலே ரெண்டுத்தையும் போட்டு வச்சிடணும். ஸோ அது என்ன பண்ணும் வந்து பார்த்திங்கன்னா, நமக்கு பிடிச்ச ஃபுட்டு கொடுத்துருக்காங்க போல், சரி அப்படின்னு வந்து சாப்பிடும். அப்போ நம்ம கையில் உட்காரும் போது ஓகே ஓகே cocktail வந்து நம்ம கூட ஃப்ரெண்ட்லியாக இருக்குதுன்னு நம்ம தெரிஞ்சுக்கலாம். நம்ம கைக்கு வந்து உட்காந்தாவே ஈஸியாக வந்து ஐடென்டிஃபை பண்ணிடலாம் cocktail ஓகே அப்படின்னு சொல்லிட்டு. இதே சமயம் வந்து லவ் பேர்டாக இருக்கட்டும், ஃபின்ச்சஸாக இருக்கட்டும், இதே டிப்ஸை வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். அதே சமயம் வந்து பார்த்திங்கன்னா லவ் பேர்டை பொறுத்தளவில் வந்து பார்த்திங்கன்னா அதுக்கு வந்து மேபி 1 வீக்லேயே அதுக்கு செட் ஆகிடும். எதனாலன்னு வந்து பார்த்திங்கன்னா அது வந்து ஃபுட்டு வேணும், அதுக்கு வந்து நல்லா சாப்பிடும். அந்த பேர்டு பார்க்க தான் சின்னதாக இருக்கும், பட் ஆனால் எல்லாமே விரும்பி சாப்பிடக்கூடிய பேர்டு வந்து பார்த்திங்கன்னா லவ் பேர்டு தான். ஓகேங்களா? அதேமாதிரி ஆஃப்ரிக்கன் எல்லா பேர்டுக்கும் வந்து இதே மெத்தடே நீங்கள் ஃபாலோ பண்ணாலும் சரி, வேணும்னா புது மெத்தடு வேணுனாலும் கேளுங்க, நான் வந்து மேக்ஸிமம் ரெடி பண்ணி போடுறேன்.
காக்டெயிலுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஃபுட்டு நீங்கள் கையில் வைக்கும் போது அதோட டெய்ல் வந்து பார்த்திங்கன்னா டவுனில் இருந்ததுன்னா நம்ம கூட ஃப்ரெண்ட்லியாக இருக்குன்னு அர்த்தம். அதே சமயம் வந்து பார்த்திங்கன்னா அப்பில் இருந்ததுன்னா ஸோ வந்து காக்டெயிலோட டெய்ல் வந்து பேக் டெய்ல் இருக்குல்ல, ஹெட்டுக்கு மேலே டெய்ல், அது வந்து பார்த்திங்கன்னா சாப்பிட்டுட்டு இருக்கும் போது நம்ம கை வைக்கும் போது தூக்குனுச்சுன்னா நம்ம கூட இன்னும் ஃப்ரெண்ட் ஆகலை அப்படின்னு அர்த்தம். ஸோ மேக்ஸிமம் இந்த ட்ரிக்கையும் ட்ரை பண்ணி பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்துச்சின்னா மறக்காமல் ஷேர், லைக், கமெண்ட், சப்ஸ்கிரைப் இது எல்லாத்தையும் பண்ணி விட்ருங்க. மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணி விட்டு சப்போர்ட் பண்ண சொல்லி ஒரு மெசேஜ் பண்ணி விட்ருங்க. அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். Until then bye from AJS. So மேலும் என்னென்ன வீடியோ வேணும்னு சொல்லிட்டு கமெண்டில் சொல்லுங்கள். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Bye guys, thanks for வாட்சிங். என்னென்ன வீடியோ வேணும்னு சொல்லிட்டும் அதுவும் கமெண்ட் பண்ணுங்கள். மேக்ஸிமம் நான் இப்போ வந்து எபிசோடு அந்த மாதிரி வேணும்னாலும் கேளுங்க, நான் வந்து கண்டிப்பாக போடுறேன். அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். Bye guys. மறக்காமல் கமெண்ட் பண்ணுவீங்கன்னு நினைக்கிறேன். Thanks for வாட்சிங்.
Coming like a Hellcat.